நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. சுருள் கொம்பு எருமையாக இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. 10 மாதம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு வாரமே வந்து பிடிக்காது, ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. 4 காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஒரு நாளைக்கு பாலோட அளவு பார்த்தீங்கன்னா 9 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. நம்ம தெரிஞ்ச இடத்துல பக்கத்தில் வாங்கின எருமை தான். நல்ல பெருவெட்டான எருமையாகுது. நல்ல மடி அமைப்பில், நல்ல காம்பு அமைப்பில், நல்ல பூ காம்பாக இருக்குங்க. நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 67,000 ரூபாய்ங்க. நல்ல கறவையில், நல்ல அதிக கறவையில் ஒரு எருமை வேணும், இளங்கறவையாக வேணும், பல்லு பாக்கியில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த சினை எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து சுருள் கொம்பு சினை எருமைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல மடி அமைப்பில் நல்ல மடி சுருக்குதுங்க. பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா பின்மடிங்க, நல்லா அரை வரைக்கும் நல்லா பின்மடி இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. நல்லா தெளிவான காமமைப்பு இருக்குது. பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்லா முறையாக பராமரிச்சிங்க. நல்ல முறையில் பராமரிச்சிங்க. காலையில் ஒரு 6 to 7 மணிக்குள்ளே தண்ணி வந்து தாலி காட்டிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு வந்து மேலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி விட்டு நல்லா தீவனம் நல்லா முறையாக தீவனம் கொடுத்து நல்லா சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மணிக்குள்ளே மறுபடியும் தாலி தண்ணி நல்லா காட்டி முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்த பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குங்க. நல்ல உயரம்ங்க, நல்ல நீளம்ங்க, நல்ல வாட்டசாரமாக நல்ல நீளமான மாடுங்க. நல்ல கொம்பமைப்பு, நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. ஒரு மாடு உங்கள் இடத்துல இருந்தாலும் நல்ல முகலட்சணமான நல்ல அழகு லட்சணமான மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனுங்க. 9 மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10 நாள் தான் கால அவகாசம் இருக்குதுங்க. 10 நாளுக்குள்ளே ஒரு வாரம் தான் டைம் இருக்குங்க. அதுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாம். 2 பேருமே வந்து பிடிச்சிக்கலாம், பராமரிச்சுக்கலாமுங்க. நல்ல உடசலான உடம்புல, நல்ல தெளிவான எலும்பு கணத்தில், நல்ல குணமான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. பாலோட அளவு பார்த்தீங்கன்னா கன்றுக்கு போக காலையில் 2 சாயந்தரம் 2 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. சுழி சுத்தத்தில் 3வது ஈத்து மாடாக இருக்குது. நீங்கள் இந்த மாடு வாங்கினீங்கனாலும் இன்னும் குறைஞ்சது ஒரு 5 ஈத்து 6 ஈத்துக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாமுங்க. நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம அமைப்பில் இருக்குது. தெளிவான மடி அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம். நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேரான முதுகு அமைப்புங்க. வயிறில் தொங்கல் கிடையாது. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்ன வாலில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. ஒரு காங்கேயத்தில் ஒரு பெருங்கூட்டு மாடு, நல்லா அழகு லட்சணமான மாடு, நல்ல உடம்பு வர்க்கத்தில் நல்ல உடம்பு வரிசையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 57,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல குணவனமான மாடு உங்கள் இடத்துக்கு வேணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு பூர்த்தி பண்ணுற அளவுக்கு வச்சுக்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்ல நீளம், நல்ல உயரம்ங்க. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரு உடம்புல நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. 4 பல்லு தானுங்க. நல்லா இலை எருமையாக இருக்குதுங்க. ரெண்டாம் எருமையாக இருக்குது. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். தலையத்துலேயே வந்து 5 4 கறந்த எருமைங்க. இந்த ஈத்து வந்து கூடுதலான கறவை வந்து எதிர்பார்க்கலாமுங்க. நல்லா தாலி தண்ணி வைக்கிறீங்க, நல்லா முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடுதல் கறவை கண்டிப்பாக வருங்க. இன்னும் வந்து 6 பல் 8 பல் ஆகும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 சாயந்தரம் 5 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல எருமை வந்து நல்லா பெரு எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக வந்துடும். நல்லா மடி அமைப்பு நல்லா இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் 20 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. 20 நாளுக்குள்ளே கன்று ஈனிரும். ஈத்து எருமையாக இருக்கிறனால ஒரு 10 நாள் கழித்து தான் உங்களுக்கு நல்லா மடி வருங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா மடி இருக்காது. நம்ம டேட்டு வந்து பாட்டுட்டோமுங்க. தனிப்பட்ட முறையாகவும் எப்போ வந்து இணை சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற டேட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நம்ம அனுப்பிவிடலாம் அல்லது உங்களுக்கு சொல்லலாமுங்க. உங்களுக்கு நல்ல எருமையாக வேணும், இளம்பொருளாக வேணும், 4 பல்லில் இரண்டாம் ஈத்தில் பெருங்கூட்டு ஒரு எருமை வேணும், ரெண்டாம் ஈத்தாக வேணும், கறவை கொழுக்கமாக நிற்கணும், காம்பு பூக்காம்பாக வேணும், ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சி 2 பேருமே பால் கறக்கிற தரத்தில் வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து 71,000 ரூபாய்ங்க. எருமை நல்லா சைஸில் நல்லா சுருள் கொம்பில் மூக்கறியாமல் ஒரு தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வகத்தில் நல்லா நெட்டுப்போக்கில் நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம அமைப்பில் நல்ல சுத்தபத்தமான எருமையாக இருக்குதுங்க. இந்த சினை எருமை நீங்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா 10 மாதமான ஒரு காரி கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான கன்னாக இருக்குதுங்க. நல்லா வாட்டச்சாறு மாதிரி நல்லா நீளம் நல்லா உயரம்ங்க. நல்லா தெளிவான கன்னாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது.
சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக நல்லா நேர் கொம்பாக வருங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்தாங்க. காரி கண்ணா வேணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும், ஒரு கன்று வாங்கி வளர்த்துனாலும் நல்ல பெருங்கூட்டு கண்ணாக நாளை வர அளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல பால் வர்க்கமான ஒரு காரி மாட்டுக்கு பிறந்த தெளிவான காரி கிடாரி கண்ணுங்க. இந்த கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து 19,000 ரூபாய்ங்க. ஒரு தெளிவான கண்ணாக சுழி சுத்தத்தில் நல்ல வாட்டசாறு மாதிரி நல்ல நீள உயரத்தில் ஒரு தெளிவான கன்று வேணும், நல்லா அழகு லட்சணமான முகத்தில் ஒரு கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாமுங்க. காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான காம்பு அமைப்புங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது, குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா 8 பார்வைகள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சிருக்கிறாங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பாலூட்டு வளர்த்திருக்கிறாங்க. தாழுதண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. பூச்சி மாத்திரை நம்ம போட்டு விட்டுட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில் பூச்சி மாத்திரை போட்டு ஒரு முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்லா பெருங்கூட்டு காரி மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு உங்கள் வீட்டு தேவைக்கு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.